Dhanusu ராசியில் இருக்கக்கூடிய 50% அன்பர்களுக்கு வீட்டுக்குள்ளே போனாலே ஏன் தான் வீட்டுக்குள்ளே வரமோ அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்குது. அதாவது எங்கேருந்து தான் பிரச்சனை வரும்னே தெரியாது. நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் அந்த வீடு ரொம்ப நிசப்தமாக இருக்கும். நீங்கள் உள்ளே புகுந்ததுமே அந்த நிசப்த நிலை மிகப்பெரிய ஒரு பிரளயமாக மாறிடும். ஏதாவது ஒரு பிரச்சனை யார் மூலியமாவது அப்படியே பொறுமையாக கிளம்பி கடைசியாக அந்த பிரச்சனை வந்து முடிகிற இடம் உங்ககிட்ட தான். ஏன்னா நீங்கள் பொறுத்து பொறுத்து பார்ப்பீங்க. பொறுமையை இழக்கும் போது அங்கே என்ன நடக்கும்னா, யார் அந்த பிரச்சனையை உருவாக்குனாங்களோ அவங்கள பிடிச்சி ஒரு வழி பண்ணிடுவீங்க. கடைசியில் பழியையும் நீங்கள் தான் சுமந்துக்கிட்டு வருவீங்க. இவரால் தான் நிம்மதியே இருக்க மாட்டேங்குது, இந்த அம்மா வீட்டுக்குள்ளே வந்தாலே எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான் அப்படின்னு பழி சொல்ல ஏற்றுக்கிட்டு சம்பந்தமே இல்லாமல் கடைசியில் நீங்கள் தான் மன உளைச்சலுக்கு ஆளாகி உட்காரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இரண்டாவது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு வீட்டில் இருந்து முடிவெடுத்தீங்கன்னா அந்த முடிவை உங்களால் எடுக்கவே முடியாது. அதுவே வீட்டை விட்டு வெளியே வந்து எங்கேயாவது போய் மன நிம்மதியாக ஒரு கோவிலில் உட்காந்து நீங்கள் யோசிக்கும் போது மிக தெளிவான முடிவுகள் உங்களுக்கு தோன்றும். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு அலசி ஆராயும் போது பல பேர் பலவிதமான காரணங்களை சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் vaastu சரியில்லை, நீங்கள் இந்த மாதிரி வீட்டை கட்டியிருக்கக்கூடாது, உங்களுடைய சமையலறை இப்படி இருக்கிறதால தாங்க எல்லா பிரச்சனையுமே வருது அப்படின்னு பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்தி கடைசியில் உங்களை மட்டுமே அந்த குழப்ப நிலையில் விட்டுட்டு உங்ககிட்ட இருந்து யார் யாருக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. என்ன உண்மை அப்படின்னா, உங்களுடைய வீடு சுபிக்ஷமான வீடு தான் அப்படின்னு முதல்ல நீங்கள் நம்பணும். உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி குடியிருக்காங்க அப்படின்னு நினச்சாலே போதும், எந்த விதமான நஷ்டமும் உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கடன்களிலிருந்து உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட முடியும். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வீட்டை சுபிக்ஷகரமான வீடாக மாற்றணும், இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை வெளியேற்றணும், நம்ம வீட்டுக்குள்ள தெய்வம் வரணும் அப்படின்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. தனுசுல இருக்கக்கூடிய பெண்கள், இல்லத்து அரசிகள் தினந்தோறும் உங்களுடைய வீட்டுக்கு வெளியே கோலம் கண்டிப்பாக போட்டே ஆகணும். எப்பேற்பட்ட vaastu சரியில்லாத வீடாகவே இருந்தாலும் சரி, வாசலில் கோலம் இருக்கும் பொழுது அந்த கோலத்தை தாண்டி எந்த விதமான தீய சக்திகளும் எதிர்மறையான எண்ணங்களும் உள்ள வரவே முடியாது. ரெண்டாவது, கோலம் இருக்கும் இல்லத்தை தேடி அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகம் வந்தே தீரும். இந்த ஜகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாசல்ல கோலம் இருந்ததுன்னா அப்போ உங்கள் வீட்டை தேடி நிச்சயமாக மகாலட்சுமியின் அருள் வந்தே தீரும். இரண்டாவது, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டில் பூஜை அறை அது எந்த மூலையில் இருந்தாலும் சரி, ஈசானி மூலையில் சில பேர் பூஜை அறையை வச்சுருப்பாங்க, சில பேர் அக்னி மூலையில் வச்சுருப்பாங்க, சில பேர் குபேர மூலையில் வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த இடத்துல பூஜை அறையை வச்சுருக்கீங்க அப்படின்றது முக்கியமே கிடையாது. உங்களுடைய பூஜை அறையில் போய் இந்த முறையில் நீங்கள் உங்களுடைய கையை வானத்தை பார்த்தா மாதிரி உயர்த்தி வச்சுக்கிட்டு மனசில் என்ன வேண்டணும் அப்படின்னா, இல்லத்தினுள் குடியிருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளும் சூட்சமங்களும் வெளியேறணும், வெளியே இருக்கக்கூடிய மகாலட்சுமி என்னுடைய இல்லத்திற்குள் குடியேறணும். அவ்வளோதான். இந்த ரெண்டு வார்த்தை தான் மாற்றி மாற்றி போடணும். அதை உங்களுக்கு எப்படி எளிதாக வருதோ அந்த வகையிலேயே நீங்கள் சொல்லிக்கலாம். ஒன்றும் பெருசாலாம் இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட சக்தி வெளியே போகணும், வெளியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அந்த தேவி உள்ளே வரணும். இதை தியான நிலையில் உட்கார்ந்து ரொம்ப பொறுமையாக சொல்லுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்தே தீரும். உங்களுடைய இல்லம் எப்பேற்பட்ட ஒரு வாஸ்துவை பார்த்து கட்டி இருந்தாலுமே சரி, நிச்சயமாக உங்களின் எண்ணங்களினால் அந்த வீடு சுபிக்ஷகரமான வீடாக மாறியே தீரும். தனுசுல இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு என்ன ஒரு மன உளைச்சல் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ஒரு வீட்டை வாங்கியாச்சு, ஆசைப்பட்டு வாங்கின வீட்டில் இவ்வளவு குறைகள் எல்லாரும் சொல்கிறாங்களே, யார் யாரோ சொன்னாலும் பரவாயில்ல, உற்றார் உறவினர்களே சொல்லுவாங்க, நீங்கள் தப்பான வீடை வாங்கிட்டீங்க, இந்த வீடை விட்டுட்டு வேற எங்கேயாவது வாடகை வீட்டுக்கு போய் இருங்க அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப எளிதாக சொல்லிட்டு போயிடலாம். வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். எத்தனையோ நாள் கனவு காண்டு ஒவ்வொரு ரூபாயா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரித்து சேர்த்து வச்சு dhanusu இன்னைக்கு ஒரு வீட்டில் இருக்குது. இது எனக்கு நல்லா தெரியும். அப்பேற்பட்ட வீட்டை விட்டுட்டு நீங்கள் எங்கேயுமே போக வேணாம். நீங்கள் இருக்கும் இடத்திலேயே மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் புதைந்து இருக்கு. அதை நீங்கள் தான் தோண்டி எடுக்கணும். மகாலட்சுமி உங்களுடைய இல்லத்திற்குள்ள வருவதற்காக வாசலுக்கு வெளியவே காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தேவியை எப்படி கூப்பிடணுமோ அந்த முறையில் கூப்பிட்டா தன்னால் வரப்போகிறாங்க. மகாலட்சுமி இருக்கும் பொழுது எந்த ஒரு இல்லத்தில் ஸ்ரீதேவி இருக்குதோ அந்த இடத்துல மூதேவி இருக்காது. நிச்சயமாக வெளியேறியே ஆக வேண்டும். இது பிரபஞ்சத்தின் மாற்ற முடியாத நியதி. மிகப்பெரிய அளவில் dhanusu வாழ்க்கையில் மாறப்போகுது. புத்தாண்டு நெருங்கும் பொழுது இப்பேற்பட்ட ஒரு செய்தி உங்களுடைய செவிகளுக்கு வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னா இது தெய்வம் எடுத்த முடிவு. மிகப்பெரிய அளவில் நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. வாசலில் தினமுமே கோலம் போடுங்க. இரண்டாவதாக நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஞாயிறு திங்கள் இந்த ரெண்டு கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க.
சூரிய மறைவிற்கு பிறகு உங்களுடைய வீட்டுக்குள்ளேருந்து ஒரு குவளை நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு உங்களுடைய வீட்டை சுற்றி ஒரு 3 முறை வாங்க. அந்த தண்ணியில் மஞ்சளும் குங்குமமும் கலந்துருக்கணும். உங்களால் உங்களுடைய வீட்டை சுற்றி வர முடியலையா, பின்னாடி இருக்கக்கூடிய வீட்டின் சுவரும் உங்களுடைய பின்புற சுவரும் ஒன்றா சேர்ந்தா மாதிரி இருக்கா, கவலையே படாதீங்க. வீட்டினுடைய மாடிக்கு போக முடியும்ல, மாடியில் போய் நின்று வீட்டின் 4 புறமும் அந்த மஞ்சள் குங்கும நீரை தெளிங்க. இதை சூரிய மறைவிற்கு பின்னாடி பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் திருஷ்டியை போக்கணும் அப்படின்னு பண்ணுறத யாரும் பார்க்கக்கூடாது. அதுதான் ஏன் ஞாயிறு திங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கிழமைகளில் திருஷ்டியை வெளியேற்றக்கூடிய சக்தி தெய்வங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமையில பெரும்பாலானவங்க சுற்றி போடுவாங்க. மிகப்பெரிய அளவில் dhanusu வாழ்க்கையவே மாற்றி வாழப்போகுது. இனி எந்த விதமான இன்னல்களும் உங்களுடைய வீட்டுக்குள்ளே ஏற்படவே ஏற்படாது. அந்த மாதிரி மஞ்சள் குங்கும தண்ணியை நீங்கள் 4 புறத்துலேயும் தெளித்து விட்டுட்டு அந்த குவளையை உங்களுடைய வீட்டு வாசலுக்கு ஒரு ஓரமாக யார் கண்ணிலையும் படாத மாதிரி பூமியை பார்த்தா மாதிரி கமுத்து வச்சுட்டு வந்துருங்க. மறுநாள் காலை சூரிய உதயத்திற்கு பிறகு அந்த குவளையை எடுத்து நீங்கள் கழுவி மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். தெளிச்சதுமே அந்த குவளையை உங்கள் கூடவே கையோட வீட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டாம். சில பேருக்கு இந்நேரம் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், நாங்கள் தனியாக நிலமெல்லாம் வாங்கி அதில் வீடெல்லாம் கட்டி குடியேறலைங்க, ஏற்கனவே யாரோ கட்டி வச்ச வீட்டை வாங்கியிருக்கோம், நாங்கள் ஃப்ளாட்ஸில் இருக்கிறோம், எங்களுடைய வீட்டுக்கு மேலே இன்னொருத்தவங்களோட வீடு இருக்குது அப்படின்னா உங்களுடைய வீட்டு வாசல் இருக்கு இல்லையா, அந்த நிலைப்படியில் குவளையில் நீங்கள் கரைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் குங்கும நீரை தெளித்து விட்டுட்டு அந்த குவளையை வாசலுக்கு வெளியவே கமுத்து வச்சுட்டு வந்துருங்க. யாராவது அதை எடுத்துட்டு போனால் கூட போகட்டுமே, ஒரே ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சொம்பு தானே, பரவாயில்ல, போனால் போகட்டும். மறுநாள் காலையில் அது இருந்தால் அதை மறுபடியும் எடுத்து கழுவி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான காலம் தனுசுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து தான் உங்களுக்கு முன்னேற்றமே ஆரம்பிக்கும். அதனால் யார் என்ன சொன்னாலும் வீட்டை மட்டும் மாற்றணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ கோடான கோடி உயிர்கள் இருக்க இடமில்லாமல் உண்ண உணவில்லாமல் தரையிலையும் வீதியிலையும் படுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கும்பிடக்கூடிய உங்களுடைய குலதெய்வம் வெயில்லையும் மழையிலையும் நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் கஷ்டப்படாத அளவுக்கு ஒரு வீட்டை உங்களுக்காக வாரி வழங்கியிருக்கு. அந்த வீட்டை வச்சு நீங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னேறது அப்படின்றத மட்டுமே தான் என்னுடைய அன்பான dhanusu ராசியில் இருக்கக்கூடியவர்கள் யோசிக்கணும். ஏன் அன்பானவர்கள் அப்படின்னா, ஆமாம், எனக்கு dhanusu அப்படின்னாலே கொஞ்சம் இஷ்டம்தான். ஏன்னா எல்லார விடவும் ஒரு படி மேலே கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது அப்படின்னா அது தனுசு தான். மிகப்பெரிய ஒரு மாற்றம் தனுசுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தை தயவு செய்து புத்தாண்டு பிறந்ததுமே போய் ஒரு முறையாவது தரிசிச்சுட்டு வந்துருங்க. குலதெய்வம் அங்கே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் என்னுடைய பிள்ளைகள் என்னை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு. அப்படி நீங்கள் தரிசிச்சுட்டு வரும்போது அந்த தெய்வம் உங்கள் கூடவே உங்களுடைய இல்லத்துக்குள்ளே வரும். இந்த பரிகாரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு இறுதியாக செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். கண் திருஷ்டி விநாயகருடைய படத்தை உங்களுடைய வீட்டுக்கு வெளியே மாட்டி வையுங்க. அவ்வளோதான். இதுதான் இறுதியாக நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய வஜ்ராயுதம். இதற்கு மேலே எந்த விதமான கண் திருஷ்டியும் சரி, எந்த விதமான கெட்ட சக்தியும் உங்களுடைய நிலைப்படியை தாண்டி உள்ளே வரவே முடியாது. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். விநாயகர் வினையை வாசலிலேயே சுட்டு எரித்து விடுவார். உங்களுடைய வீட்டுக்குள்ளேயும் மகாலட்சுமி ரொம்ப சந்தோஷமாக வாசம் செய்து கொண்டே இருப்பாள். அந்த தேவியை என்னைக்குமே மனம் குளிரா மாதிரி நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னா அழுக்கு துணியை சேர்த்து சேர்த்து வச்சுக்காதீங்க. தினமுமே வாசலில் கோலத்தை போடுங்க. தனுசு வாழ்க்கையில் முன்னேற போகுது. இனி தனுசுக்கு சரிவே கிடையாது. எந்த விதமான வாஸ்து பிரச்சனையும் இனி தனுசுக்கு ஏற்படவே ஏற்படாது. நல்லதே நடக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு நினைத்தவாறே நடக்கணும் அப்படின்னு நானும் அந்த சரவண பவன் சண்முகநாதன் கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். தனுசு ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, முருகா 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 முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. நன்றி.